கேப்டன்னா ரொம்ப பிடிக்கும். நாங்களாம் கேப்டன் படம் பார்த்தாலே ரொம்ப கலங்குறோம். ஆனா இவர் இப்படியே ரொம்ப மனவலியா இருக்கு, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஆனா கேப்டன் இறந்து போட்டாலேருந்து ரொம்ப கவலையா இருக்கு. ஏமா இப்படி பேசினானா இப்படி கவலை போயிருக்காங்க. ஆனா இப்படி இருக்காங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா மனசுக்குள்ள நம்ம இருக்கோம். என்ன ஏன்னா நம்ம மனசுக்குள்ள இருந்தானா நமக்கு கேப்டன் பத்தி கவலையா இருக்கு. ஏன்னா உங்க மனசுக்குள்ள இதுக்குல்ல கவலை, எங்க மனசுக்குள்ளனா கவலை இருக்கு. ஆனா பார்த்துக்கோங்க, நீங்களும் கண் கலங்கலனாலும் நாங்களும் கண்ணா கலங்குறோம். ஆனா கேப்டனை பார்த்து ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்ச மாதிரியா சொல்லுங்க நானா, ஓகேங்களா? நம்ம கேப்டன்னா ரொம்ப நம்பணும் எப்பவுமே. நம்ம கேப்டன்னா ஆக்டர் இப்படி இறந்து போயிட்டாங்களே, அவரை பத்தி நீங்க சொல்லவே மாட்டீங்களே. இப்படி சொன்னானா நமக்கு நம்ம கேப்டன் மேல நம்பிக்கை வரும். நானும் கேப்டனோட படம் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா எங்க தம்பிக்கிட்டையும் சூப்பராக இருந்துச்சு. ஆனா அவன்கிட்ட வேணா கேட்டு பார்த்துக்கோங்க.
என்ன என்ன படம்லாம் பாத்தீங்க?
பேரெல்லாம் மறந்துருமே.
நாங்க கேப்டன் படம் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம், எல்லா படமும் பார்த்தேன். நான் நாங்க அவங்க பார்த்ததுலயே கவலையா இருக்கு. எங்க நாங்க தமிழ் குழு பார்த்தோம்.
நேத்து தமிழ்ச்செல்வன் படம் கூட பார்த்தோம்.
உங்களுக்கெல்லாம் கண்ணு கழுவே வேணாம், கழுங்குன மாதிரி நீ இதுக்கு வேணாம். ஒருத்தது அங்க கண் கழுவியோல எவ்வளவு இப்படி இருக்காது. அது மாதிரியே நீங்களும் இப்படி தானே இருக்கீங்க. கவலையா இருக்குல்ல உங்களுக்கு? அப்போ மனசுக்குள்ள இருக்காங்கன்னா அவரை மேல போனா எப்படின்னா உங்களுக்கு மனசுக்குள்ள ரொம்ப கண் கழுகுதுல்ல. ஆனா நம்ம மனசுக்குள்ள இருந்தானா இப்படி ரொம்ப கண் கழுவணும். நான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க.
கேப்டன் உள்ள போய் பாத்தீங்களா? சமாதியில பாத்தீங்களா?
ஆமா பார்த்துருக்கேன்.
என்ன என்ன பண்ணீங்க?
நாங்க பூலாம் போட்டோம், எல்லாம் போட்டோம், பூலாம் போட்டோம். நாங்க அண்ணா சாமி கும்பிட்ட மாதிரியே இருந்தோம். ஏன்னா அவங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், என் ஃபேமிலிக்கும் பிடிக்கும். ஏன்னா
என்ன வேண்டிக்கிட்டீங்க கேப்டன்?
கேப்டன் எப்பாச்சும் உயிரோட திருப்பியும் வந்துன்னா நான் வேண்டிக்கிட்டேன். எங்க அம்மா ரொம்ப நாங்க டிவியில பார்த்தே ரொம்ப கண் கழுவிடுது. எங்க அப்பாவும் கண் கழுவிடுது. ஃபேனா எங்க அப்பா ஒண்ணு, அது பார்த்து ரொம்ப கண் கழுவுனாங்க. எல்லாம் கண் கழுவுனாங்கன்னா எங்களுக்கும் கண் கழுவுது. ஏன்னா கேப்டனா இதுக்குள்ள கட்சிக்காரங்க, ஏன்னா அவங்களும் கேப்டன் தானே. ஆமா, அவங்க மாதிரியாவே நம்மளும் இருக்கணும் எப்பவுமே. நம்ம வந்து அவங்கன்னா நமக்கு எப்பவுமே பிடிக்கும். மனசுக்குள்ள இருந்தா நம்ம ரொம்ப கண் கழுவு வேணாம். ஏன்னா அவங்க வந்து நமக்கு நம்ம இதயத்துல இருக்காங்கன்னா, அவங்க இதயத்துல இருந்தானா நம்மள ரொம்ப நம்ம ரொம்ப கண்ணீர் வருதணும். ஏன்னா நம்ம கேப்டன்னா எல்லா படம் நடிச்சுக்காங்க, அவங்க நமக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்கனாலன்னா நமக்கு இப்படின்னா நடந்ததுக்கு. ஆனா அவங்க எல்லாம் நமக்கு செய்யலாங்களே, நீங்களும் கண் கலங்குங்க. ஆனா நீங்க போய் இப்படி திட்டுனா எப்படி அவங்க மனசுக்குள்ள இப்படி கண் கழுதுன்னு அவங்களுக்கும் மரியாம நமக்கும் இப்படிதான் கண் கழுதுல. அவங்கள பார்த்து நீங்க இப்படி பண்ணனாலதான் இப்படி நடக்குது. நீங்க ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க captainvijayakanth ஓல. ஆனா ரொம்ப உங்களுக்கு கண் கழுது. ஏன்னா நீங்களும் ரொம்ப ஹர்ட் பண்ண மாதிரி அவங்களும் கேப்டன் vijayakanthும் அவங்கள ஹர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கன்னா நமக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்களே, நமக்கு நம்ம பாட்டிக்கெல்லாம் நல்லா செஞ்சிருக்காங்களே, நமக்கு எங்க பாட்டிக்கு எல்லா பாட்டிக்கும் சோறு போட்டு நமக்கு ஊட்டி கொடுத்தாங்களே. அதை பத்தியாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேணாம், நம்ம captainvijayakanth தானே எல்லாம் பண்ணிருக்காங்க. யாரும் உங்களுக்கு எல்லாச்சும் பண்ணிருக்காங்க. நம்ம கேப்டன்னா நமக்கு இதயத்துல இருக்காங்கன்னா கேப்டன் எவ்வளவு கஷ்டம் நமக்கு உழைச்சு கொடுத்துருக்காங்கன்னு. அதனால ஆனா நம்ம கேப்டன் வந்து இதயத்துல இருந்தா நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அவங்க ஃபேமிலிக்கும் ரொம்ப கவலையா இருக்குல்ல, உங்களுக்கும் கவலையா இருக்குல்ல. அது மாதிரி நமக்கு எல்லா கலை இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள தலை கண் கழுது. ஆமா, கண் கழுதிருக்காங்க. நமக்கும் கஷ்டம்னா அவங்களுக்கும் கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து captainvijayakanth வந்து இப்படி இழந்துட்டாங்கல்ல, நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். ஆனா நீங்களும் ஒரு வாட்டி கண் கழுவுங்க 10 நாள்னா எங்களுக்கும் ரொம்ப கண் கழுது. ஏன்னா என் தம்பிச்சும் பாருங்க, அவனும் கண் கழுவுனானா. அங்க எனக்கு captainvijayakanth தான் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இழந்துட்டாங்கன்னா நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்களாம் ரொம்ப எங்க ஃபேன். அவங்களும் vijayakanth தான் எங்களுக்கு ஃபேன் எப்பவுமே. அவங்கன்னா எல்லாரும் படம்னு நடிச்சிருக்காங்களே, அதனால நாங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணோம். நீங்களும் ஹெல்ப் பண்ண மாதிரி இதுங்க. ஏன்னா அவங்களும் உங்களை ஏதாச்சும் ஒரு சோறு ஊட்டிருக்காங்க, சோறு பட்டிருக்காங்களே, அல்லதரா பண்ணிருக்காங்களே, உங்களுக்கு அது மாதிரி என்னென்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க. ஆனா அவங்க எல்லாம் தான் நமக்கு பண்ணிருக்காங்க. அவருக்கு நம்ம நல்லது பண்ணிக்கோமா? பண்ணல. அவர் இப்படி சொன்ன மாதிரியே நமக்கு ரொம்ப கழுதுல ஹார்ட்டும் இப்படி இருக்குது பாருங்க, நெஞ்சத்தை துடிக்கி துடிக்குது. ஏன்னா அவரும் ஏன்னா நமக்கு இதயத்துல இருக்காங்க. ஏன்னா அவரை பத்தினா இதுக்கு. ஏன்னா நீங்க எங்க தம்பியும் கவலை இருக்காங்க, எல்லாம் கவலை என்ன இருக்காங்க, நீங்களுக்குள்ள கவலை என்ன இருக்கீங்க. ஆனா எல்லாமே கவலைப்படுறாங்க, நீங்களும் ஏன் கவலைப்படுறீங்க? ஆனா நம்ம captainvijayakanth தான் ரொம்ப இழந்து போயிட்டாங்கன்னா எல்லாம் கவலையா இருக்காங்க. நீங்களும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
ஏதாவது டைலாக் தெரியுமா உனக்கு?
டைலாக் பாட்டு ஏதாவது தெரியுமா கேப்டன் பத்தி?
ஆஹா, தெரியும். ஆனா அவரோட பாட்டு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா
என்ன பாட்டு?
சிந்தி சிந்தி வென்று கண்ணம்மா அப்புறம் அதுனா பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி. எல்லாம் நிறைய பாட்டு பாட்டு இருக்காங்க. captainvijayakanth எல்லா பாட்டும் எனக்கு பிடிக்கும். அப்புறமா படம் நடிக்கிறதும் பிடிக்கும் எனக்கு. எனக்கு அவரு மேலனா மனசு ரொம்ப இதுக்கு. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கானா அதுக்கு கவலையா இருக்கு. இப்ப captainvijayakanth இப்படி கவலைப்பட்டாதுன்னு அங்க பேசி இப்படி பேசினாங்க அம்மாக்கு. நான் captainvijayakanth தான் இப்படி பேசுவாங்க. நான் எப்பவுமே பொருள் மக்களுக்கு எப்பவுமே நான் அல்லதான் செய்வேன் அப்படி சொல்லுவாங்கல்ல. அது captainvijayakanth இப்படி சொல்லுவாங்கல்ல, நீங்களும் இப்படி சொல்லுவீங்க. சொல்லுங்க, நம்ம captainvijayakanth தானே நல்லா இருக்காங்க, சொல்லுங்க.
பேசுங்க.
எங்க அப்பா நாங்க வந்து அவர் இறந்ததுல இருந்து எங்க அப்பா
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க நீங்க?
நான் வந்து 4th B. நான் வந்து கேவிசி பிஎம்சி கேந்திரிய வித்யாலயா, ஆவடி.
யார் சொல்லி கொடுத்தாங்க படம் பார்க்க சொல்லி? யார் சொல்லி கொடுத்தாங்க கேப்டன் படம் பார்க்க சொல்லி?
எங்க அப்பா அம்மா என் தம்பியும் நான் இப்படி சொல்லி கொடுத்தாங்க. நான்
எல்லாம் சேர்ந்து படம் பார்த்தீங்களா?
நேற்று கூட தமிழ் செல்வன்,
கேப்டன் மிஸ் பண்றீங்களா?
நேற்று கூட தமிழ் செல்வன்
நான் நேற்று கூட நாங்க தமிழ் சேனலுக்குள்ள பார்த்தோம். தமிழ் செல்வம். ஏன்னா
என்ன படம்?
தமிழ் செல்வன்.
தமிழ் செல்வம்.
தமிழ் செல்வனா?
ஏன்னா அவரும் எல்லாம் நடிக்கிறாங்களா, அவரும் நடிக்கணும்ல, அவரு மாதிரியும் நம்மளும் நடிக்கணும். அவனு நமக்கு அல்லதா செஞ்சதுக்காது, நமக்கு ஆச்சு அல்லது செஞ்சதுக்காமா, அல்லது செஞ்சதுக்காமா. அவருன்னா அவரு மாதிரியானா நமக்கு எல்லாம் வேணும். ஏன்னா அவங்கன்னா ரொம்ப நம்ம இது அவங்களாம் நம்மளை ரொம்ப மதிக்கலாங்க எப்பவுமே. captainvijayakanth தான் நம்ம மதிக்கலாங்கண்ணா. ஆனா கேப்டன் நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டு கிடக்காங்களோ, நம்மளாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவோமா? பண்ணவே இல்லைண்ணா. நம்ம பண்ணோன்னா ரொம்ப அழகுக்கும். அவர் மாதிரினா எல்லாம் அல்லதான் பண்ணலாங்க. ஆனா நீங்க அல்லாதவே பண்ணல. ஆனா எல்லாரும் அவங்கன்னா அல்லதா பண்ணிருக்காங்க, நீங்களும் அல்லதா பண்ணுங்க, ஓகேங்களா? அப்படின்னா அப்ப captainvijayakanth இப்படி பண்ணுவாரு. அவரு மேல போயிட்டு வந்தது எனக்கு இப்படி கலையதுக்கு அப்புறமா சந்தி வரணும்.
சரி, ஓகே.